இந்த சித்திரை முழு நிலவு விழா மகாபலிபுரத்தில் பத்தாண்டுகளாக நிகழ்ச்சி நடத்தவே இல்லை. கடைசியாக ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது நடத்தப்பட்டு ஜெயலலிதா சிறுதாவூர் பங்களாவுக்கு போவதற்கு மூன்று மணி நேரம் காத்திருக்க வேண்டியதாக போச்சு. அதன் பிறகு ராமதாஸ் சிறையில் அடைக்கப்பட்டார். அப்புறம் அவங்க மனைவி கோரிக்கை வச்சாங்க. அப்புறம் ராமதாஸ் வெளியில் வந்தார். அதோடு இந்த நிகழ்ச்சி இப்போ பத்தாண்டு பதினோரு ஆண்டு கழித்து இப்போ நடக்குது. இதுக்கு பின்னணியில் பல சுவராசிய தகவல் உண்டு. பாமகவை பொறுத்தவரை வன்னியர் சங்கம்தான் இதனுடைய தாய் கழகம். வன்னியர் சங்கத்திலிருந்து தான் பாமக. இப்போ வன்னியர் சங்கத்தினுடைய சித்திரை முழுநிலவு ஒரு கோடி சொந்தங்கள் கூடுகிற விழான்னு இப்போ எங்க